வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராம ஜென்ம பூமியாகிய அயோத்தியில் ராமரோட திருக்கோவில் கும்பாபிஷேகம், அதாவது அவரோட சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. சுமார் ஐநூறு ஆண்டு காலமாக போராடி நமக்கு தற்பொழுது இந்த ராம ஜென்ம பூமியையும் ராமர் கோயிலையும் நமக்காக அர்ப்பணிக்க போராடிய நம் முன்னோர்கள் பல்லாயிரம் பேர் இதற்காக உயிர் தியாகம் செய்து, உடல் தியாகம் செய்து, மனத்தியாகம் செய்து, தங்கள் உறவையும் விட்டு பல பேர் தன் தந்தையை இழந்து, அண்ணனை இழந்து, தம்பியை இழந்து வாடும் அவர்களுடைய தியாகத்திற்கு மிகப்பெரிய பரிசாக இன்று அந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அவர்களின் அனைவரின் ஆத்மா இன்று கண்டிப்பாக சாந்தி அடையும். அவர்களின் ஆத்மா முழுவதும் இன்று அயோத்தியை வலம் வந்து இன்று கண்டிப்பாக சாந்தி அடையும். இத்தருணத்தில் அவர்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். ஏனென்றால் அவர்கள் பட்ட இன்னல்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்கள் கொடுத்த மிக அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை நாம் இப்போது பெற்றுள்ளோம். இப்பொழுது சிலர் யூடியூப்களில் கூறி வருகின்றனர் என்னவென்றால், இத்தனை கோடி செலவழித்து இந்த ராமர் கோயில் வேண்டுமா என்று. அப்படி என்ன இருக்கிறது அந்த கோயிலில், நீங்கள் அந்த கோயிலுக்கு இவ்வளவு செலவழிக்கிறீர்கள் என்று பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கோயில் என்பது ஒருவருக்கு மன அமைதியை கொடுப்பதற்காக மட்டும்தான். ஆனால் ராமர் கோயில் என்பது நாம் வாழும் வாழ்க்கையின் நெறிமுறையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ராமர் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அதாவது ஒரு சொல் என்றால் ஒரு சொல்லில் இருப்பவர். நான் காட்டிற்கு செல்கிறேன் என்றவுடன் நான் காட்டிற்கு செல்வேன் என்பதற்காக எதையும் பொருட்படுத்தாது நான் சொன்ன சொல்லில் அப்படியே இருப்பேன் என்று என்று காட்டிற்கு சென்றார் வனவாசம். அதை போன்று வில் என்றால் ஒரு வில் அம்பை வைத்து அவர் ஒரு படையையே அழிக்கக்கூடிய திறன் பெற்றவராக இருந்திருந்தார். ஒரு இல் ஒரு இல் என்றால் தன் மனையாளையை தவிர வேறு யாரையும் அவர் எக்காரணத்தை கொண்டும் பார்க்காதவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்க வேண்டும் இன்றைய காலத்தில் என்பதற்காகவே அவரை நாம் பின்தொடர வேண்டும். அதான் இது இதுவே மிகப்பெரிய காரணமாகும். பின் சீதாமா கணவன் வனவாசம் செல்கிறான் என்றால் நான் என் எதற்காக செல்ல வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுடன் நானும் வருகிறேன், அவர் அவர் படும் கஷ்டத்தை நானும் படுவேன் என்று அவர் பின்னால் சென்றார். அத் அத்தியாகம் இன்றைய சூழ்நிலையில் யாரும் செய்ய மாட்டார்கள். பின் லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் தன் அண்ணன் இல்லாத அரண்மனையில் எனக்கெதற்கு என்று அரண்மனை வாழ்க்கையை துறந்து அண்ணனுடன் காட்டிற்கு சென்றான். அண்ணனுக்கு தோளோடு தோளாக நின்று ஒரு ஒரு அண்ணனுக்கு எவ்வளவு அழகான தம்பியாக இருக்கணுமோ இருக்க வேண்டுமோ அவ்வளவு அழகான தம்பியாக இருந்து செயல்பட்டவர் லக்ஷ்மணன். பின் ஹனுமன் ஒரு ஒரு தலைவனுக்கு தொண்டன் எவ்வளவு பணி செய்ய வேண்டுமோ அது அவ்வளவையும் செய்த ஒரு மிகப்பெரிய, நான் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு அடிமை. உங் அடிமை என்பதை அவர் வந்து உன்னதமான ஒரு வார்த்தையாக பயன்படுத்தி ராமபிரானின் ராமபிரான் பெயரை யார் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று கூறியவர் ஸ்ரீ ஹனுமன். ராமர் எவ்வாறு வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றினாரோ அதே போன்று இங்கிருக்கும் ஒவ்வொரு தலைவர்களும் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு குடும்பத் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தலைவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அதை போலவே பின்பற்ற வேண்டும் என்பது ஒரு உதாரணம். அவரின் மனைவியை போன்றே எல்லாரும் த தன் கணவரின் வாக்கை பின்பற்ற வேண்டும் என்பது உதாரணம். தன் சகோதரன் வாக்கை பின்பற்ற வேண்டும் என்பது லக்ஷ்மணனின் ஒரு உதாரணம். ஹனுமன் தன் தலைவனின் வாக்கை எப்பொழுதும் தலைவன் குரு எது வேண்டுமானாலும் சொல்லலாம், அவனின் வாக்கை பின்பற்ற வேண்டும் என்பது அவனின் ஹனுமனின் ஒரு உன்னதமான செயல். தன் தலைவனின் நாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கு நான் உதவி செய்வேன் என்பது அனுமனின் ஒரு செயல்பாடு. இப்படிப்பட்ட உன்னதமான தெய்வங்களை நாம் பிரதிஷ்டை செய்து வழிபடுவதற்குத்தான் அந்த அயோத்தியில் ஒரு ராமர் கோவில். இதை புரிந்து கொள்ளுங்கள். பின் ராமர் கடவுளாக இருந்தாலும் சரி, அவர் பட்ட கஷ்டங்கள் எண்ணற்ற. வனவாசம் சென்றார். பின் மனைவியை பிரிந்து வாடினார். மனைவியை திருடி சென்ற ராவணனிடமிருந்து மீட்டி வர மிகப்பெரிய போரை நடத்தினார். போரில் ராவணனை வதம் செய்தார். பின் அந்த ராவணன் வதம் செய்யப்பட்டதற்காக மன உளைச்சலில் அதற்கு நான் செய்தது பாவம் என்பதை உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து பாவ விமோச்சனம் வேண்டும் என்பதற்காக பிராயச்சித்தம் தேடி சென்றார் சில நாட்கள். இவ்வாறாக அவர் பட்ட இன்னல்கள் ஏராளம். கடவுளாக இருந்தாலும் சரி, அவருக்கு கஷ்டம் என்பது வரத்தான் செய்யும் என்பதை உணர்த்துவதற்கு இந்த ராமர் கோயில் இருந்தே ஆக வேண்டும். இன்று மாலை அனைவரும் அன அவரவர் வீட்டில் விளக்கேற்றி ராம நாமத்தை ஜபிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.